ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் இப்போ நம்ம பார்க்குறது ஒரு அனுபவம். Periyava சொன்ன ஒரு கதையை பார்க்குறோம். இந்த கதை எதனால் வந்தது? நல்லது நடக்கிறதுனா தெய்வத்தினுடைய அனுகிரகங்கிறோம். ஒரு கெட்டது வந்ததுன்னா தெய்வத்தை நம்ம திட்டுறோம், தெய்வத்தின் மேலே கோபமாக இருக்கும். இதை பற்றி mahaperiyava சொல்கிறார். எல்லாமே அம்பாள் கொடுக்கக்கூடியது. நமக்கு நல்லது கொடுத்தா நல்லதை ஏற்றுக்கணும், கெட்டது கொடுத்தாலும் கெட்டதை ஏற்றுக்கணுங்கிறதுக்கு mahaperiyava ஒரு கதையை சொல்கிறார். ஒரு உப்பு விற்கக்கூடியவர் அந்த உப்பு மூட்டையை ஒரு கழுதைக்கு மேலே வச்சுட்டு இந்த கழுதையை ஓட்டின்னு போவார். அந்த நாட்களில் பார்த்தோம் அப்படின்னா கழுதை, மாடு இதெல்லாம் எதற்கு பயன்பட்டதுன்னா பொதி சுமப்பதற்காக, அதாவது மூட்டைகளை சுமந்து செல்வதற்காக பயன்படுத்தப்பட்டது. நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, ஒரு கிராமத்தில் பார்த்தோம்னா இந்த துணிகளை துவைக்கக்கூடிய வண்ணார்கள் என்ன பண்ணுவோம், அந்த மூட்டையை துணி, பழைய துணி மூட்டையை கழுதைக்கு மேலே கட்டி விட்டுருவா. இந்த கழுதை நேரம் எங்கே போய் நிற்கும்? ஆத்தங்கரிலையோ குளத்தங்கரிலையோ எந்த இடத்துல அந்த துணிகளை வெளுப்பார்களோ அங்கே போய் நிற்கும், கரெக்டாக நிற்கும். எல்லாத்தையும் அந்த மூட்டையை எடுத்து அவுத்து துணிகள்லாம் துவைச்சி காய வச்சுட்டு சாயந்தரம் காஞ்ச துணியை அந்த கழுதைக்கு மேலே வச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சி விடுவாள். கழுதை தானாக கரெக்டாக போய்டும், வீட்டுக்கு போய்டும். சொல்கிறோமே, இவெல்லாம் குறைந்த அறிவு கொண்டவை. மனிதனுக்கு 6 அறிவு. இந்த கழுதை, மாட்டு வண்டி, நாய் இதெல்லாம் நீங்கள் பார்த்தேன்னா எந்த அளவுக்கு அதுகள்லாம் யோசிக்கிறது அப்படின்னு நமக்கு புரியும். இந்த கழுதை கரெக்டாக மூட்டையை தூக்கி விட்டால் நேராக ஆத்தங்கரில் நிற்கும். ஆத்தங்கரில் துணிகளை துவைச்சு அதை மடித்து அந்த மூட்டையை கழுதைக்கு மேலே ஏற்றி விட்டால் நேராக வண்ணார் வீட்டில் போய் நிற்கும்.
ஒரு மாட்டு வண்டி அப்படின்னா அந்த மாட்டு வண்டி அவர் எந்தெந்த இடத்துக்கு போவார்னு தெரியும். மூட்டைகளை ஏற்றுகிறாரா, இந்த மூட்டையை ஒரு இடத்துல வியாபாரம் செய்வதற்காக போகிறார்னு இந்த மாடு கரெக்டாக போகும். நாம் வளர்க்கிற நாய் இருக்குது பார்த்தையில, நம்ம வீட்டை விட்டு எங்கே போனாலும் இந்த நாய் நமக்கு பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இந்த சாதாரணமான அறிவு கொண்ட ஜீவராசிகளுக்கு இருக்கக்கூடிய அந்த நல்ல சிந்தனை, தனது முதலாளி மேலே இருக்கக்கூடிய விசுவாசம் மனிதர்களுக்கு பல நேரங்களில் இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சோகம். என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஜீவராசிகள், அதாவது மாடு, கழுதை, நாய் போன்றவை எந்த ஒரு காலத்திலும் பொருள் சேர்க்க வேண்டும், பணம் சேர்க்க வேண்டும்ங்கிற சிந்தனை அதுகளுக்கு கிடையாது. இந்த பணம் சேர்க்கணுங்கிற சிந்தனை எந்த காலத்தில் நமக்கு வந்ததோ மனிதனுடைய அறிவு அப்போதே மழுங்கடிக்கப்பட்டு விட்டது. பணத்திற்கு கொடுக்கிற முக்கியத்துவம் மனித உயிர்களுக்கு கொடுப்பதில்லை, மனித நேயத்திற்கு கொடுக்கப்படுவதில்லை. அதான் விஷயம். அது நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஒரு சாதாரணமான ஜீவராசி அதுக்கு இருக்கக்கூடிய அறிவு கூட நமக்கு இல்லையே அப்படின்னு நம்ம உதாரணம் சொல்கிறோம். ஒரு காக்கா பாருங்க, நம்ம ஸ்கூலில் படிச்சிருக்கோம். அந்த தண்ணி அடியில் இருக்கும்போது அந்த தண்ணி மேலே வரணுங்கிறதுக்காக கல்லை கொண்டு கொண்டு வந்து போட்டு தண்ணி மேலே வரும், காக்கா குடிச்சிட்டு போகும்னு பார்த்துருக்கோம். இப்போ இந்த பாருங்க, mahaperiyava சொல்கிற கதைக்கு வருவோம். இந்த மூட்டையை ஏற்றிட்டு போகிறான். ஒரு பெரிய மூட்டை உப்பு, ஒத்த நல்ல காசு வரும். இந்த கழுதை மூட்டை எடுத்துன்னு போகிறது. இவன் காலங்காலத்தால் சந்தைக்கு போகிறான். எங்கே விற்கிறான்? சந்தையில் கொண்டு ஒரு இடத்துல மூட்டையை வச்சுருவான். இந்த சந்தைக்கு பல பேர் வருவாங்க, வந்து எல்லாம் வாங்கிட்டு போவாங்க. முட்டை காலி ஆகிடும். ஒரு காலையிலேருந்து சாயங்காலத்துக்குள்ளே காலி ஆகிடும். முழுக்க விற்றுட்டு வீட்டுக்கு வந்துடுவான், பணத்தை எடுத்துன்னு வரலாம். அதுதான் பிளான். அது இந்த உப்பு விற்க போகும்போது வானத்தை பார்ப்பா, வானத்தை பார்ப்பா. வேலை வானத்தை பார்க்க எதுக்காக பார்க்குறான்னா, மழை வர அறிகுறி இருக்கா, இன்றைக்கி நல்லா வெயில் அடிக்குமா அப்படின்னு பார்ப்பா. உப்பு விற்க மூட்டையை தூக்கின்னு போகிறப்ப மழை வந்ததுன்னா கரைஞ்சி போடும். மழை தண்ணி பட்டால் உப்பு கரைஞ்சி போடும். அப்படின்னா என்ன, அவன் போட்ட முதல் போடுதுன்னு அர்த்தம், ஒன்றும் கிடைக்காது. அதனால் உப்பு விற்க போகிற அத்தனை பேருமே வானத்தை பார்ப்பா. அன்றைக்கி நல்லா இருந்திருக்கு, அன்றைக்கி வெயில் அடிக்கிறது நல்லா சொல்லுன்னு இருக்கு. எதுவுமே நிரந்தரம் இல்லை. இது நல்லா புரிஞ்சுக்கோ. இதுவும் நம்ம அத்தனை பேரும் எடுத்துக்கொள்ள வேண்டிய பாடம். எதுவுமே நிரந்தரம் இல்லை. இது இப்படித்தான் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. எது எப்போ மாறும் நமக்கு தெரியாது. அவன் போயிட்டே இருக்கான் அந்த வியாபாரி. அவன் மனசுலேயும் கனவு, இந்த பொருள் நல்லா விற்றுருவோம், இன்றைக்கி உப்பு மூட்டையெல்லாம் விற்றுருவோம், சாயந்தரம் நிறைய பணம் வரும், இந்த பணத்தை எடுத்துன்னு நம்ம வீட்டுக்கு இந்த வழியாக போவோம். ஒரு காட்டை தாண்டி தான் போகணும் அவன். அந்த காலத்தில் என்ன வீடுகள்லாம் ஒன்றும் அந்தளவுக்கெல்லாம் கிடையாது. வயல்வெளிகள், காடுகள் இவற்றை தாண்டி தான் பக்கத்து ஊருக்கு அடுத்தடுத்த ஊர்களுக்கு செல்ல வேண்டும். இவன் என்ன பண்ணுறான், போகும்போது திடீர்னு பார்க்குறான், வானம் இருட்டிக் கொள்கிறது. திடீர்னு கருமேகங்கள் சூழ்கிறது. கருமேகம் சொல்கிறது. இவனுக்கு லேசாக கவலை, என்னடா அது கிளம்புறப்ப நன்னா இருந்தது, இந்த உப்பு மூட்டையை வியாபாரம் பண்ணுவோமே, நல்ல காசு வருமே, நல்ல பணம் வருமே நம்ம நினச்சிட்டு இருந்தோமே, இது என்னடா இப்படி சூழ்நிலை மாறுகிறதே அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கிறான். இப்போ நம்ம இப்போ பைக் ஓட்டின்னு போகிறோம்னு வச்சுக்கோங்க, டூ வீலர்கிட்ட போகிறோம், சென்னையை வச்சுக்கோங்களேன். திடீர்னு மழை பெய்கிறது. திடீர்னு மழை பெஞ்சதுன்னா என்ன பண்ணுவோம்? உடனே இந்த பைக் ஓட்டுறவ எங்கே வந்து மறைவாக இடம் இருக்குன்னு பார்ப்பா. இப்போ சென்னையில் கட்டின பல ரயில்வே பிரிட்ஜெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, மெட்ரோ பிரிட்ஜு கீழே, அது கீழே பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சதுன்னா அத்தனை டூ வீலர்கள் அங்கே நிற்கும். ஏன்னா மழை மேலே படாது, மழை தண்ணி மேலே படாது. இல்லைன்னா என்ன பண்ணுவா, ஏதான ஒரு டீ கடை ஏதான கடையில் ஒதுங்கிடுவா. அந்த காலத்தில் யோசிச்சு பாருங்க, இந்த கழுதைக்கு மேலே உப்பு மூட்டை எடுத்துன்னு வியாபாரி போயின்னு இருக்கான், காட்டு வழியாக போகிறான். ஒருவேளை மழை பெஞ்சதுன்னா அவன் எங்கே ஒதுங்க முடியும்? ஒதுங்கிறதுக்கு ஏதாவது இடம் இருக்கா? சத்திரம் இருக்குமா? வீடுகள் இருக்குமா? ஒரு மரத்தடியில் வைக்க முடியுமா? மரத்தடியில் சாரல் அடித்து உப்பு மூட்டை கரைஞ்சிடும், எங்கேயுமே வைக்க முடியாது. அதனால தான் ரொம்ப பார்த்து பார்த்து இந்த வியாபாரத்துக்கு கிளம்புவா. இந்த வானம் இருண்ட உடனே இந்த வியாபாரிக்கு மனசு கிடந்து நடிச்சுக்கிறது. என்னடா அது பகவானே, இன்னைக்கு நல்லபடியாக கிளம்பினோம், இது நல்லபடியாக வியாபாரம் பண்ணுவோம்னு நினச்சோமே அப்படின்னு கவலைப்படுறான். இதன் தொடர்ச்சி என்ன? அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.